ஜூலை 5ஆம் தேதி BSP மாநில தலைவர் கே Armstrong வந்து படுபாதகமா வந்து கொலை செஞ்சாங்க. அதுல பாத்தீங்கன்னா 11 பேரை வந்து கைது பண்ணி போலீஸ் வந்து என்கொயரி பண்ணின்னு இருந்தாங்க. ஸோ இந்த சமயத்துல 5 நாளா நடந்த இந்த என்கொயரியில அதுல திருவேங்கடம் என்றவர் தான் வந்து அவரை கொலை செய்த ஆயுதங்களை எல்லாமே வந்து பதுக்கி வச்சிருக்காருன்ற மாதிரி ஒரு நியூஸ் போலீஸுக்கு கிடைக்குது. அந்த என்கொயரியில திருவேங்கடம் வந்து அந்த ஆயுதங்களெல்லாம் ஒப்படைக்கிறேன்னு சொல்றதுக்காக அவரை இன்னைக்கு காத்தால ஞாயிற்றுக்கிழமை காத்தால 5 மணி வாக்குல அந்த ஸ்பாட்டுக்கு அழைச்சின்னு போயிருக்காங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போனவர் ஒரு 7 மணி வாக்குல போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போலீஸை வந்து தள்ளி விட்டுட்டு ஓட பார்த்திருக்காரு. அந்த சமயத்துல போலீஸ் வந்து சுட்டிருக்காங்க அவரை. ஸ்பாட்ல இறந்துட்டாருன்ற மாதிரியும் ஒரு நியூஸ் வருது. ஆயுதங்களை ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆக பார்த்திருக்காரு மாதவரத்துல இருந்து. அந்த சமயத்துல தான் போலீஸ் வந்து ENCOUNTER பண்ண வேண்டியதா போச்சு. திருவேங்கடம் யாருன்னு பாத்தீங்கன்னா 2015 தாமரைப்பாக்கம் கூட்ரோடுன்னு சொல்ற இடத்துல வந்து தென்னரசு அலைஸ் தென்னாங்கிறவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவருமே வந்து பாத்தீங்கன்னா BSPயோட திருவள்ளூர் தலைவர். அவரை கொலை பண்ண வழக்குல இவர் பேருமே இருக்கு. இவர் தான் மெயின் அக்யூஸ்டா இருக்கார் போல இருக்கு அதுல. ஸோ இன்னைக்கு ஆயுதங்களை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு போலீஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக பார்க்கும்போது இன்னைக்கு போலீஸ்காரங்க வேற வழி இல்லாம அவரை வந்து சுட்டிருக்காங்க, ENCOUNTER பண்ணியிருக்காங்க.